Welcome to my channel. Mutton masala. இந்த மசாலாவில் தேங்காவோட வெள்ளைப்பூடு அதிகமாக சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸோ அதுக்கு ஒரு பெரிய கையளவுக்கு தேங்காய், பதினெட்டு வெள்ளைப்பூடு சின்னதும் பெருசுமாக எடுத்திருக்கேன். நல்லா அலசியிருக்கேன், தோலோடு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி. இப்போ தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். இந்த மட்டன் மசாலா ஆல்மோஸ்ட் லைக் ஒரு மட்டன் சுக்கா டைப்பில் தான் இருக்கும். பட் வெள்ளைப்பூடு ஜாஸ்தியாக சேர்த்துருக்கிறனால அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் டாமினேட்டிங்காக இருக்கும். ரைஸில் போட்டு சாப்பிட, சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றது ரெண்டுத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். ஸோ மசாலா இன்னும் அதிகப்படுத்தும் போது தேங்காய் அதிகமாக சேர்க்குறோம் அப்படின்னா வெள்ளைப்பூடு குவான்டிட்டியும் அதுக்கு ஏற்ற மாதிரி அளவை கூட்டிக்கணும். இப்போ வெள்ளைப்பூடு தேங்காய் ரெண்டுமே ஜாரில் சேர்த்துட்டேன். அந்த மட்டனோட கவுச்சி வாடை கம்மி பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகவும் ஒரு ஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஜாரில் தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு ஒரு மசாலா ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி செய்யலாம், அது ரிஃபைண்ட் ஆயில் இல்லை கடலெண்ணெய். ஸோ இதுக்கு எண்ணெய் நான் ஜாஸ்தியாக தான் சேர்க்குறேன், அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு நான் எக்ஸ்ட்ரா மசாலாஸ் எதுவுமே நான் சேர்க்கல, பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்காம ஜஸ்ட் ஒரு ஃபியூ இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் ரெசிபி பண்ணியிருக்கேன். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் முழு சோம்பு சேர்க்குறேன். சோம்பு பொரிஞ்சதும் வரமிளகா ஒரு எட்டு இல்லை பத்து வரமிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி அது ரெண்டாக உடச்சி நான் சேர்க்குறேன். ஏன்னா அந்த மிளகாயில் இருக்கிற அந்த விதை வந்து காரத்துக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் முழு கேஷ்யூநட் சேர்க்குறேன். ஏன்னா அந்த மட்டனோட ஃப்ளேவர் வந்து குக் பண்ண கேஷ்யூநட்ஸில் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக கேஷ்யூநட்ஸ் கலர் சேஞ்ச் ஆகிற டைமில் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் நான் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக் பண்ணோன்னா மசாலா கொஞ்சம் திக்கன் ஆகி வரணும், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். ஸோ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுப்பு வந்து சிம்க்கு மாற்றிட்டு மூடி சும்மா மேலாப்பில் மூடி போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் வற்றி வரட்டும், அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ லேசாக திக்கனாக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இடையில கிளறி விட்டுட்டே இருக்கணும், ஏன்னா தேங்காய் வந்து கீழே அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. தேங்காய் இப்போ மெது மெதுவாக வதங்கிட்டுருக்கு. அது வதங்குற ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம டேரெக்டாக போட்டு வேக வச்சு எடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி வதக்கி செய்கிறதுக்குமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் டேஸ்ட்டில்.
தேங்காய் மசாலா பேஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா வதங்கியிருக்கு. கீழே நல்லா அது பிடிக்க ஆரம்பிக்கும். That means அது தண்ணி சத்தெல்லாம் வற்றிட்டு அது வந்து நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். அந்த டைமில் கழுவி வச்சுருக்கிற அரை கிலோ மட்டன் பீசஸ் நான் சேர்த்துக்கிறேன். மட்டன் பீஸ் சேர்த்துட்டேன். ஒரு நல்ல மிக்ஸும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் நம்ம காரம் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ இது மட்டன் வதங்குறப்பயே அது கொஞ்சம் நீர் விடும். ஸோ நம்ம இந்த ரெசிபிக்கு ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்து வேக வச்சாலே கரெக்டாக இருக்கும். மசாலா உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு அந்த எண்ணெயோட மட்டன்லேருந்து வெளியே வந்த தண்ணியுமே கொஞ்சம் இருக்கும். ஸோ அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி லேசாக மட்டன் மூழ்கினா போதும். இதுவே வந்து வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கிரேவியாக தான் இருக்கும். நம்ம மறுபடியும் அடுப்பில் வச்சு சுருளை வறுத்தெடுக்கணும். ஸோ ஏன் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறோன்னா, சில சமயம் மட்டன் வந்து கீழே அடி பிடிச்சிரும் மசாலாவோட, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான். ஸோ இன்றைக்கி மட்டன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு விசில் சிம்மில் வச்சு குக் பண்ணிவிட்டு மிச்சம் ஒரு பன்னெண்டு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ இப்போ மட்டன் நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இருக்கிற மிச்ச மசாலாஸ் நல்லா வத்தணுன்றதுக்காக குக் பண்ணிகிட்ருக்கேன். மட்டன் நல்லா வெந்துட்டுருக்கு. ஸோ இந்த பதத்தில் வேணும்னாலும் ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லை நல்லா சுருளை வறுத்துட்டு அதையுமே நம்ம டேஸ்ட் பண்ணலாம். So thank you and happy food.